திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம், திருவையாற்றுத் திருப்பதிகம். இல்லை இல்லை என்று சொல்லி அவனன்றி நமக்கு கதியில்லை என்று உணர்த்தும் நாவுக்கரசரின் திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். தானல்லாதுலகம் இல்லை, சகமல்லாதடிமை இல்லை, கானல்லாதாடல் இல்லை, கருதுவார் தங்களுக்கு. வானல்லாதருளும் இல்லை, வார்குழல் மங்கையோடும் ஆனல்லாதூர்வதில்லை, ஐயன் ஐயரனார்க்கே. தானல்லாதுலகம் இல்லை, ஜகமல்லாதடிமை இல்லை, கானல்லாதாடல் இல்லை, கருதுவார் தங்களுக்கு. வானல்லாதருளும் இல்லை, வார்குழல் மங்கையோடும் ஆனல்லாதூர்வதில்லை, ஐயன் ஐயரனார்க்கே. ஆலல்லால் இருக்கை இல்லை, அருந்தவ முனிவர் கன்று நூலல்லால் நொடிவதில்லை, நுண்பொருள் ஆய்ந்து கொண்டு. ஆலல்லால் இருக்கை இல்லை, அருந்தவ முனிவர் கன்று நூலல்லால் நொடிவதில்லை, நுண்பொருள் ஆய்ந்து கொண்டு. மாலும் நான்முகனும் கூடி மலரடி வணங்க வேலை, ஆலல்லால் அமுதம் இல்லை, ஐயன் ஐயரனார்க்கே. மாலும் நான்முகனும் கூடி மலரடி வணங்க வேலை, ஆலல்லால் அமுதமில்லை, ஐயன் ஐயரனார்க்கே. நரிபுரி சுடலை தன்னில் நடமல்லால் நவிற்றலில்லை, சுரிபுரி குழலியோடும் துணையல்லால் இருக்கை இல்லை. நரிபுரி சுடலை தன்னில் நடமல்லால் நவிற்றலில்லை, சுரிபுரி குழலியோடும் துணையல்லால் இருக்கை இல்லை. தேரிபுரி சிந்தையார்க்கு தெளிவல்லால் அருளும் இல்லை, அரிபுரி மலர் கொண்டேத்தும் ஐயன் ஐயரனார்க்கே.
தெரிபுரி சிந்தை யார்க்கும் தெளிவல்லால் அருளும் இல்லை. அரிபுரி மலர் கொண்டேத்தும் ஐயன் ஐயாறனார்க்கே. தொண்டல்லால் துணையும் இல்லை, தோளல்லாது உடையும் இல்லை, கண்டல்லாதருளும் இல்லை, கலந்த பின் பிரிவதில்லை. தொண்டல்லால் துணையும் இல்லை, தோளல்லாது உடையும் இல்லை, கண்டல்லாது அருளும் இல்லை, கலந்த பின் பிரிவதில்லை. பண்டை நான் மறைகள் காணா பரிசனென்றெண்ணி அந்த வானவர்கள் ஏத்தும் ஐயன் ஐயாறனார்க்கே. பண்டை நான் மறைகள் காணா பரிசினன் என்று எண்ணி அந்த வானவர்கள் ஏத்தும் ஐயன் ஐயாறனார்க்கே. ஏரியல்லால் உருவம் இல்லை, ஏரல்லால் ஏறல் இல்லை, கரியல்லால் போர்வை இல்லை, காண்டகு சோதியார்க்கு. ஏரியல்லால் உருவம் இல்லை, ஏரல்லால் ஏறல் இல்லை, கரியல்லால் போர்வை இல்லை, காண்டகு சோதியார்க்கு. பிரிவிலா அமரர் கூடி பெருந்தகை பிரான் என்றேத்தும் அறியலாற்றேவியில்லை ஐயன் ஐயாறனார்க்கே. பிரிவிலா அமரர் கூடி பெருந்தகை பிரான் என்றேத்தும் அறியலாற்றேவியில்லை ஐயன் ஐயாறனார்க்கே. அறியலாற்றேவியில்லை ஐயன் ஐயாறனார்க்கே. என்பல்லார் கலனும் இல்லை, ஏறுதல்லால் ஊர்வதில்லை, புன்புலால் நாறு காட்டி பொடியல்லார் சாந்தும் இல்லை. என்பல்லார் கலனும் இல்லை, ஏறுதல்லால் ஊர்வதில்லை, புன்புலா நாறு காட்டில் பொடியல்லார் சாந்தும் இல்லை. துன்பில்லா தொண்டர் கோடி தொழுதழுதாடி பாடும் அன்பல்லார் பொருளும் இல்லை ஐயன் ஐயாறனார்க்கே.
துன்பில்லா தொண்டர் கூடி தொழுதழுதாடி பாடும் அன்பல்லார் பொருளும் இல்லை ஐயன் ஐயரனார்க்கே. கீழல்லால் உடையும் இல்லை கீழர் பொறி அரவம் பைம்பூண் தோளல்லால் துணையும் இல்லை தொத்தலர்கின்ற வேனில். கீழல்லால் உடையும் இல்லை கீழர் பொறி அரவம் பைம்பூண் தோளல்லால் துணையும் இல்லை தொத்தலர்கின்ற வேனில். வேலல்லார் காயப்பட்ட வீரரும் இல்லை மீளா ஆளல்லார் கைமாறில்லை ஐயன் ஐயரனார்க்கே. வேலல்லார் காயப்பட்ட வீரரும் இல்லை மீளா ஆளலார் கைமாறில்லை ஐயன் ஐயனார்க்கே. சகமல்லாதடிமையில்லை தானல்லால் துணையும் இல்லை நகமெல்லாம் தேய கையால் நான் மலர் தொழுது தூவி. ஜகமல்லாதடிமையில்லை தானல்லால் துணையும் இல்லை நகமெல்லாம் தேய கையால் நான் மலர் தொழுது தூவி. முகமெல்லாம் கண்ணீர் மல்க முன்பணிந்தேத்தும் தொண்டர் அகமல்லார் கோயில் இல்லை ஐயன் ஐயரனார்க்கே. முகமெல்லாம் கண்ணீர் மல்க முன்பணிந்தேத்தும் தொண்டர் அகமல்லார் கோயில் இல்லை ஐயன் ஐயரனார்க்கே. ஊமையல்லாதுருவமில்லை உலகல்லாதுடையதில்லை நம்மையெல்லாம் உடையராவர் நன்மையே தீமை இல்லை. ஊமையல்லாதுருவமில்லை உலகல்லாதுடையதில்லை நம்மையெல்லாம் உடையராவர் நன்மையே தீமை இல்லை. கமையெல்லாம் உடையராகி கழலடி பரவும் தொண்டர் அமைவில்லாருள் கொடுப்பார் ஐயன் ஐயரனார்க்கே. கமையெல்லாம் உடையராகி கழலடி பரவும் தொண்டர் அமைவில்லாருள் கொடுப்பார் ஐயன் ஐயரனார்க்கே.
மலையல்லால் இருக்கை இல்லை மதித்திட அரக்கன் தன்னை தலையல்லால் நெரித்ததில்லை தடைவரை கீழடர்த்து. மலையல்லால் இருக்கை இல்லை மதித்திட அரக்கன் தன்னை தலையல்லால் நெரித்ததில்லை தடவரை கீழடர்த்து. நிலையில்லா புறங்கள் வேவ நெருப்பல்லால் விரித்ததில்லை அலையினார் பொன்னி மன்னும் ஐயன் ஐயனார்க்கே. நிலையில்லா புறங்கள் வேவ நெருப்பல்லால் விரித்ததில்லை அலையினார் பொன்னி மன்னும் ஐயன் ஐயனார்க்கே. அலையினார் பொன்னி மன்னும் ஐயன் ஐயனார்க்கே. ஐயன் ஐயனார்க்கே.
திருச்சிற்றம்பலம்.